தந்தை பெரியார், பேரறிஞர் அண்ணாவின் பங்களிப்பு இல்லை என்றால் இந்த மண்ணில் சமூக நீதி இல்லை, பெண் உரிமை இல்லை, மாநில சுயாட்சி இல்லை, கூட்டாட்சி தத்துவம் இல்லை, இருமொழி கொள்கையும் இல்லை. எல்லாருக்கும் எல்லாம் என்ற சமூக நீதி கோட்பாட்டின் அடிப்படையில் ஒருங்கிணைந்த வளர்ச்சியை பெற்று இந்தியாவின் முதன்மையான மாநிலங்களில் ஒன்றாக தமிழகம் திகழ்கின்றது என்றால் அது பேரறிஞர் அண்ணாவின் சித்தாந்த கொள்கைகளால் தான். அதை யாரும் மறுக்க முடியாது. அந்த அண்ணாவின் பிறந்த நாள் தான் இன்று. அமெரிக்கா, ஈரோப்பா, உலகளவில் பல்வேறு துறைகளில் நம்முடைய தமிழ் இ- இளைஞர்கள் ஆதிக்கம் செலுத்துகிறார்கள் என்றால் அதற்கு காரணம் அவர்களுடைய ஆங்கில புலமை. அந்த ஆங்கில புலமைக்கு வித்திட்டது பேரறிஞர் அண்ணாவின் இருமொழி கொள்கைதான். ஆனால் ஆங்கில மொழியை தவிர்த்துவிட்டு இந்தி மொழிக்கு முக்கியத்துவம் அளித்த வட மாநிலங்களின் நிலைமையை நாம் அனைவரும் நன்கு அறிவோம். தமிழ் இளைஞர்கள் இந்த நாட்டின் பெரும் நிறுவனங்களில், பன்னாட்டு நிறுவனங்களில் முதன்மை அதிகாரிகளாக முக்கிய பொறுப்புகளை வகிக்கின்றார்கள். The Tamil youth are after white collar jobs, whereas the others have to settle the others, especially from Hindi states, have to settle for blue collar jobs. இதுதான் நடைமுறை உண்மை. ஒன்றிய பாஜக அரசு மும்மொழி கொள்கை மூலம் இந்தி மொழியை மறைமுகமாக திணிக்க பார்க்கின்றது. ஒன்றிய அரசு, பாஜக அரசு சொல்கின்றது, மூன்று மொழிகளை கற்றால் என்ன தவறு, ஹிந்தி மொழியை கற்றால் நல்லதுதானே என்று சொல்கிறார்கள். ஆனால் ஒன்றிய உள்துறை அமைச்சர் திரு அமித்ஷா அவர்கள் ஆங்கிலம் இல்லாத பாரதத்தை உருவாக்குவோம் என்று வட மாநிலங்களில் மேடைதோறும் முழங்குகிறார். உலக தொடர்பு மொழியாம் ஆங்கிலம் இல்லாமல் நாம் செயல்பட முடியுமா? முன்னேற முடியுமா? இல்லை. சரி, ஆங்கிலத்தை தவிர்த்துவிட்டு இந்தி மொழியை, சமஸ்கிருத மொழியை நாம் உலக தொடர் தொடர்பு மொழியாக வைத்துக் கொள்ள முடியுமா என்றால் இல்லை, அது சாத்தியப்படாது. மூன்று மொழிகளை கற்றால் என்ன தவறு என்று சொல்கிறவர்கள் ஏன் ஆங்கிலம் கூடாது என்று சொல்கிறார்கள்? இதில் முற்றிலும் முரண்பாடாக தெரியவில்லையா? ஆங்கிலம் இல்லாத பாரதத்தை உருவாக்குவோம் என்ற அமித்ஷா அவர்களின் பிரச்சாரத்திற்கு என்ன பதில் என்று தமிழக பாஜக தலைவர்களிடம் பலமுறை நான் கேள்வி எழுப்பியுள்ளேன். ஆனால் இதுவரை அதற்குண்டான தக்க பதில் இல்லை. தமிழக மாணவர்கள், இளைஞர்கள் மீது உண்மையான அக்கறை உண்டா? கண்டிப்பாக இல்லை. Unity in diversity is the, is the foundation on which our nation was built. வேற்றுமையில் ஒற்றுமை என்ற ஒரு வலுவான வலுவான கோட்பாட்டை அடித்தளமாக கொண்டுதான் நம் நாடு உருவாக்கப்பட்டது. ஆனால் வேற்றுமை வேற்றுமையில் ஒற்றுமை என்ற அந்த அடித்தளத்தை தகர்த்துவிட்டு, நம்முடைய பன்முகத்தன்மையை சிதைத்துவிட்டு, ஒரே நாடு ஒரே மொழி, அது இந்தி மொழி, ஒரே நாடு ஒரே மதம், அது இந்து மதம், ஒரே நாடு ஒரே கலாச்சாரம், அது சங் பரிவார் கலாச்சாரம் என்று ஒன்றிய அரசு, பாஜக அரசு முயல்கின்றது. அதன் அடிப்படையில் தான் மும்மொழியை, இருமொழி கொள்கையை அகற்றிவிட்டு மும்மொழி கொள்கையை அவர்கள் திணிக்க பார்க்கின்றார்கள். அதன் மூலம் தமிழக இளைஞர்களின் முன்னேற்றத்தை, தமிழ் சமுதாயத்தின் எழுச்சியை அவர்கள் தகர்க்க பார்க்கின்றார்கள். மும்மொழி கொள்கையை நாம் ஏற்காததால் சமக்ர சிக்ஷா அபியான் ஒருங்கிணைந்த கல்வி திட்டம், அதற்குண்டான நிதி இரண்டாயிரத்தி நூத்தி ஐம்பத்தி ரெண்டு கோடி தமிழகத்திற்கு மறுக்கப்பட்டுள்ளது. பேரறிஞர் அண்ணாவின் வலுவான கொள்கைகளில் ஒன்று நிதி கூட்டாட்சி, பிஸ்கல் பெடரலிசம். அந்த பிஸ்கல் பெடரலிசம் நிதி கூட்டாட்சிக்கு எதிர்மறையான சமநிலை இல்லாத ஒரு நிதி கொள்கையை தான் ஒன்றிய பாஜக அரசு பின்பற்றுகின்றது. கல்விக்கான நிதியாகட்டும், பேரிடர் நிவாரண நிதியாகட்டும், அல்லது மெட்ரோ ரயில் போன்ற வளர்ச்சி திட்டத்துக்கான நிதியாகட்டும், எதையும் ஒன்றிய பாஜக அரசு முறையாகவும் முழுமையாகவும் தமிழ்நாட்டிற்கு வழங்கியது இல்லை. அவதூறு குற்றச்சாட்டுகளை வீசுவோன் அல்ல துரை வைகோ. நான் தரவுகளுடன் தான் இங்கே நான் பேசுகின்றேன். ரெண்டாயிரத்தி பதினைஞ்சு இருபது காலகட்டத்தில் ஒக்கி, நிவார், வர்தா, கஜா போன்ற புயல்கள் தமிழகத்தை அடுத்தடுத்து தாக்கிய பொழுது அன்றைய அதிமுக அரசு ஒன்றிய அரசிடம் கேட்ட பேரிடர் நிவாரண நிதி ஒரு லட்சத்தி பதினாறாயிரம் கோடி. ஆனால் ஒன்றிய அரசு நமக்கு வழங்கியதோ வெறும் ஐயாயிரத்தி தொண்ணூத்தி நாலு கோடி. ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணாம் ஆண்டு மிக்ஜாம் புயல் தமிழ்நாட்டின் வட மாவட்டங்களை தாக்கிய பொழுது, மழை வெள்ளத்தால் தென் மாவட்டங்கள் பாதிக்கப்பட்ட பொழுது நமது நமது மாண்புமிகு முதலமைச்சர் அண்ணன் தளபதி அவர்கள் கேட்ட பேரிடர் நிவாரண நிதி முப்பத்தி எட்டாயிரம் கோடி. ஆனால் ஒன்றிய பாஜக அரசு நமக்கு வழங்கியது வெறும் இருநூத்தி எழுபத்தி ஆறு கோடி. கேட்டது முப்பத்தி எட்டாயிரம் கோடி, ஆனால் அவர்கள் வழங்கியது இருநூத்தி எழுபத்தி ஆறு கோடி. கேட்டதில் ஒரு சதவீதம் கூட நமக்கு கிடைக்கவில்லை. சென்ற ஆண்டு ஃபெங்கல் புயல் தமிழ்நாட்டின் வட மாவட்டங்களை தாக்கிய பொழுது நம்முடைய முதலமைச்சர் அண்ணன் தளபதி அவர்கள் கேட்ட பேரிடர் நிவாரண நிதி ஆறாயிரத்தி அறுநூத்தி எழுபத்தி ஐந்து கோடி. நமக்கு கிடைத்ததோ வெறும் தொள்ளாயிரத்தி நாற்பத்தி நான்கு கோடி. தமிழ்நாட்டில் மட்டும் இந்த நிலைமை அல்ல, எதிர்க்கட்சிகள் ஆளும் அனைத்து மாநிலங்களும் இந்த நிலைமைதான். மாநிலங்களை திருவோடு ஏந்த வைத்த ஒன்றிய பாஜக அரசு ஆளுநர்கள் மூலம் பேரறிஞர் அண்ணாவின் மாநில சுயேட்சை கொள்கைக்கும் வேட்டு வைத்து விட்டது. மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட சட்டமன்றங்கள் நிறைவேற்றும் மக்கள் நல மசோதாக்கள் அதற்கு காலம் தாழ்த்தி ஒப்புதல் வழங்காமல் இருந்த ஆளுநர்களுக்கு சமீபத்தில் உச்ச நீதிமன்றம் ஒரு குட்டு வைத்தது. சட்டப்பேரவைகள் நிறைவேற்றும் அந்த மசோதாக்களுக்கு மூன்று மாதங்களுள் ஆளுநர்கள் ஒப்புதல் வழங்க வேண்டும் என்பதுதான் அந்த வரலாற்று சிறப்பு தீர்ப்பாகும். சமீபத்தில் நாடே அதிர்ச்சியாகும் வகையில் ஜனநாயகத்தை குழி தோண்டி புதைக்கும் வகையில் நாடாளுமன்றத்தில் விவாதிக்காமல் சென்ற மாதம் நாடாளுமன்ற கூட்டத்தொடர் முடியும் தருவாயில் ஒரு மசோதாவை ஒன்றிய அரசு கொண்டு வந்தது. அந்த மசோதாவின்படி ஒருவர் குற்றஞ்சாட்டப்பட்டு தொடர்ந்து முப்பது நாட்கள் சிறை காவலில் வைக்கப்பட்டிருந்தால் அவர் பதவியை, அந்த அமைச்சரின் பதவியை, அந்த முதலமைச்சரின் பதவியை பறிக்கலாம் என்பதுதான். நீதிமன்றத்தால் தண்டனை பெறப்பட்டு குற்றங்கள் நிரூபிக்கப்படும் வகையில் அது அமைந்தால் அந்த பதவியை பறிக்கலாம், ஆட்சேபம் இல்லை. ஆனால் நீதிமன்றத்தில் வழக்கு நிலுவையில் உள்ள போது, குற்றங்கள் நிரூபிக்கப்படாத பொழுது ஒருவர் சிறையில் முப்பது நாட்களுக்கு மேலாக இருந்தார் என்ற ஒரே காரணத்திற்காக பதவியை பறிப்பது என்பது பாசிசம். இப்படிப்பட்ட ஒரு பாசிச சட்டத்தின் மூலம் எதிர்க்கட்சிகள் ஆளும் மாநிலங்களை, மாநில அரசுகளை மிரட்டுவதற்கும் பழி வாங்குவதற்கும் தான் இந்த சட்டம் பயன்படும். ஆகையால் இந்த பாசிச சட்டத்திற்கு வழிவகுக்கும் இந்த மசோதாவை ஒன்றிய பாஜக அரசு திருப்பி பெற வேண்டும் என்று இந்த மாநாட்டின் வாயிலாக கேட்டுக்கொள்கின்றேன். அதே போல வாக்கு திருட்டுக்கு வழிவகுக்கும் S I R, Special Intensive Revision of Electoral Rolls, வாக்காளர் பட்டியலில் சிறப்பு கவன திருத்தம், அது குறித்து எதிர்க்கட்சி தலைவர்கள் எழுப்பிய கேள்விகள், குறிப்பாக அன்பு சகோதரர் திரு ராகுல் காந்தி, நம்ம நம்முடைய தமிழக முதலமைச்சர் அண்ணன் தளபதி அவர்கள் எழுப்பிய கேள்விகளுக்கு தேர்தல் தேர்தல் ஆணையம் முறையான பதில்களை அளிக்க வேண்டும் என்பதையும் நான் இங்கு கேட்டுக்கொள்கின்றேன்.